இவர் ஒரு தேவாலயத்துக்கு போகிறாரு. அங்கே ஒரு ஸ்திரீ பதினெட்டு வருஷமாக கூனியாக இருக்கிறாள். கூனியாக இருக்கிறது வந்து சாதாரண வியாதி இல்லைங்க. நீங்கள் ப ஒரு பத்து நிமிஷம் கூனியாக இருந்து பாருங்கள், நிமிராமலே எல்லாம் செஞ்சு பாருங்கள். உடுப்பை மாற்றுறது, குளிக்கிறது, சாப்பிட்றது எல்லாம் குனிஞ்சு நிமிர முடியாமல் இருந்து அப்படியே ப பத்து நிமிஷம் பண்ணி பாருங்கள் எவ்வளோ வலிக்குதுன்னு. பதினெட்டு வருஷமாக அந்த மாதிரி இருக்கிறா. ஜபாலயத்துக்கு வர்றா. இயேசு அங்கே போகிறாரு. போன இடத்துல அவளை பார்த்து அவர் சொல்கிறாரு, பெண்ணே, உன்னுடைய பலவீனத்திலிருந்து நீ விடுதலையாக்கப்பட்டாய் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அவர் நிமிர்ந்து நிற்கிறார். நிமிர்ந்து நிற்க நின்ற உடனே அங்கே இருக்கிற பரிசேயர்கள், அந்த ரிலீஜியஸ் லீடர்ஸ்க்கெல்லாம் ஒரே கோபம். ஏன்னா அது ஓய்வு நாள். ஓய்வு நாளில் ஹீலிங் ஒர்க்ஸை செஞ்சிட்டாரு, சுகமாக்குற வேலையை செஞ்சிட்டாரு. எப்படி ஆறு நாள் இருக்குது அன்னைக்கு செய்ய வேணாமா? ஏழாவது நாள் வந்து வேலை செய்யாத அன்னைக்கு, செய்யக்கூடாத அன்னைக்கு வந்து வேலை செய்வியா அப்படின்றாங்க. இவர் சொல்கிறா, ஏன் உன் ஆடோ மாடோ ஒரு குழியில் விழுந்துருச்சுன்னா ஓய்வு நாள் அன்னைக்கு அதை தூக்கி விட மாட்டியா? கொஞ்சம் அறிவோட சிந்தின்றார். உன் ஆடு மாடு கூட தூக்கி விடுவ, அவ்வளவு இறக்கம் காட்டுற. இந்த பெண் சொல்றாரு, பதினெட்டு வருஷமாய் ஆபிரகாமின் குமாரத்தியாக இவள் பிசாசினால் கட்டப்பட்டிருந்தாள், அவளை நான் விடுவிச்சதுல என்ன தவறுன்னு கேட்கிறாரு. அங்க யூஸ் பண்ற அந்த வார்த்தைகளை கவனிங்க. ஆபிரகாமின் குமாரத்தி. இஸ்ரவேல் ஜனங்கள் யூத மார்க்கத்தில் உள்ளவர்கள் ஆபிரகாமை தங்கள் தகப்பன் என்று பெருமை பேசுவார்கள். அந்த தகப்பனுடைய பிள்ளைகள் நாங்கள் அப்படின்னு பேசுவாங்க. ஆனால் எல்லா ஆண்களை பற்றி தான் இருக்கும். ஆபிரகாமின் குமாரர்கள் நாங்கள், ஆபிரகாமின் வாரிசு நாங்கள், ஆபிரகாமின் சந்ததினா எல்லாம் வந்து ஆண்களை தான் குறிப்பிடுவார்கள், ஆண்களை பற்றி தான் பேசுவாங்க. ஒரு நாளும் ஆபிரகாமின் குமாரத்தின் எந்த பெண்ணையும் அவர்கள் யூத பெண்களை அழைத்தது கிடையாது. இயேசு ஒரு புது ஃப்ரேஸை இன்ட்ரடியூஸ் பண்றார், டைட்டில் கொடுக்கிறார், ஆபிரகாமின் குமாரத்தி, ஆபிரகாமின் ஆசீர்வாதங்களுக்கெல்லாம் சொந்தக்காரி இவள். இவளுக்கு சில உரிமைகள் இருக்குது, உடன்படிக்கை இருக்கிறது, ஆசீர்வாதங்கள் இருக்கிறது. இவளை பிசாசு கட்டி வச்சிருந்தான் பதினெட்டு வருஷமா, இவளை நான் விடுதலை ஆக்குறேன்றார். அது மட்டும் இல்லாம ஓய்வு நாள் ஓய்வு நாள் நடிச்சுக்கிறான். ஓய்வுனா என்னங்க? இவ ஓய்வை பதினெட்டு வருஷத்துக்கு முன்னால் இழந்துட்டா. கூனியானதுலேருந்து பலவீனமானதுலேருந்து இவளுக்கு ஓய்வே கிடையாது, கஷ்டம்தான், ஓய்வே இல்லை. இவன் ஒரு ரிலீஜியஸாக ஓய்வு நாள் அனுசரிக்கணுன்றான். அவளுக்கு உண்மையாகவே ஓய்வே கிடையாது. எது ஓய்வு? அவளை இயேசு விடுதலை ஆக்கினார். அவள் குனிஞ்சு நிமிர முடியாத பதினெட்டு வருஷமாக இருந்தவள் நிமிர்ந்து பாருங்க. முதல் முறையாக பதினெட்டு வருஷத்தில் ஓய்வை அவள் அனுபவிக்கிறாள். அதுதான் ஓய்வு. என்ன சொல்ல வர்றாரு? நீ எல்லாம் ஓய்வு நாளே கொண்டாடலையா? நான் தான் உண்மையான ஓய்வு நாளை கொண்டாடுறேன், நீ என்னத்தை கொண்டாடுறியோ எனக்கு தெரியாதுன்றார். இதுதான் உண்மையான ஓய்வு. இந்த பெண்ணை விடுதலை ஆக்கி இருக்கிறேன். இவள் ஆபிரகாமின் குமாரத்தி. ஆபிரகாமின் குமாரத்தி என்ற வார்த்தைகளை பயன்படுத்துவதன் மூலமாக அந்த பெண்ணுக்கு ஒரு உயர்ந்த அந்தஸ்தை தருகிறார். ஆண்களுக்கு சமமான அந்தஸ்தை உடையவளாக அவள் இருக்கிறான்ங்கிறத அந்த வார்த்தையில கிளீனாக காமிக்கிறார்.